கனடாலிருந்து போன டைம் வந்தப்ப இந்த ஜீவா எப்படியோ மனோஜ் கிட்ட இருந்து இருபத்தி ஏழு லட்சம் ரூபாயை ஆட்டையை போட்டு அந்த ஃப்ளாட்டோட ரெஜிஸ்ட்ரேஷன் முடிச்சிடலான்னு பிளான்ல வந்தப்ப எப்படியோ இந்த பார்லர் அம்மாவும் மனோஜும் எஸ்கேப் ஆகி ஜீவாவையே முழுங்குற விதமா முப்பது லட்சம் ரூபாயா வட்டியும் முதலுமா சேர்த்து திருப்பி வாங்கிட்டாங்க. இந்த வெறியில இந்த தடவை திரும்பி வர்ற ஜீவா எப்படியாவது அவங்க கிட்ட நாம கொடுத்த அந்த முப்பது லட்சம் ரூபாயை வாங்கி கண்டிப்பா அந்த ஃப்ளாட்டோட ரெஜிஸ்ட்ரேஷன் முடிச்சே ஆகணும்னு பிளான் பண்ணி தான் அங்கே அந்த பீச் ஹவுஸை வாடகைக்கு எடுத்து தங்க வச்சு அந்த ரெண்டு புருஷன் பொண்டாட்டியை நடிக்க விட்டுருக்காங்க மனோஜ் கிட்ட. மனோஜ் ஒரு ஏமாளி, அவனை என்னென்ன சொன்னால் ஏமாறுவான்னு எல்லா டிப்ஸையும் கொடுத்து ஜீவா அந்த புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர்த்த நடிக்க வச்சு முப்பது லட்சம் ரூபாயை அட்வான்ஸாக வாங்க வச்சிருக்காங்க. மனோஜ் ரோஹிணி கிட்ட இருந்து அட்வான்ஸாக ஏமாத்தி வாங்கின அந்த முப்பது லட்சம் ரூபாயை ஜீவா கிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க அந்த கதிர் அண்டு அவங்க ஒய்ஃப். அதுதான் அங்கே வாடகைக்கு எடுத்து தங்கி இருந்த பேர். அவங்க ரெண்டு பேரும் கொடுத்துட்டு அவங்களுக்கான கூலியை ஜீவா கொடுக்குறாங்க. அதையும் வாங்கிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. ஜீவா உடனே இமீடியட்டாக இங்கே கிடைச்ச முப்பது லட்சம் ரூபாயை வச்சு போன வருஷம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியாமல் போன அந்த லேண்டை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடுறாங்க. அதுவும் முத்துவோட கார்லேயே போய். ஆனால் அப்போ முத்துவுக்கு எதுவுமே தெரியாது, தன்னோட அப்பா பணம் தான் அது. அந்த இருபத்தி ஏழு லட்சம் ரூபா ஓடுகாலி தூக்கிட்டு ஓடின பணம் எங்கெங்கே எல்லாம் விளையாடி கடைசியில் அது ஜீவா வாங்குற லேண்டோட ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு யூஸ் ஆகுதுன்னு முத்துக்கு அப்போ தெரியலை. அதனால் எப்பவும் போல் ஜீவாவை நல்லவங்கன்னு நினச்சிட்டு ட்ராப் பண்ணுறாரு. ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் திரும்பவும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் விட்டுறாரு. அப்போ கூலிங் கிளாஸை கிஃப்டாக கொடுக்குற ஜீவா கிட்ட ஒரு செல்ஃபி எடுத்துட்டு கிளம்புறாரு.
அங்க
வீட்டுக்கு போகிற முத்து மீனா கிட்ட விதவிதமாக ஃபோட்டோ போட்டு காமிக்கிறாரு ஜீவா கொடுத்த கண்ணாடியை போட்டு. அதை பக்கத்தில் இருக்கிற சீதாவும் வாங்கி பார்த்துடுறாங்க. ஏன்னா எல்லாருமே கோவிலுக்கு ஒன்றா போகியிருக்காங்க ஃபேமிலியோட. அதை பார்த்த உடனே சீதா ஷாக் ஆகிடுறாங்க. மாமா, இவங்களை உங்களுக்கு எப்படி தெரியும்?
இவங்க
உங்கள் கல்யாண ஃபங்க்ஷனில் நான் பார்த்துருக்கேன் மாமா. அது மட்டும் இல்லாமல் இவங்க மனோஜ் மாமாவோட எக்ஸ் லவ்வர்னு நினைக்கிறேன். அவங்க தான் அன்னைக்கு மாமாவோட பணம் இருபத்தி ஏழு லட்சம் ரூபாயை தூக்கிட்டு ஓடுனதுன்னு மனோஜ் மாமா கூட சொன்னாரே வீட்டில் அப்படின்னு சொன்ன உடனே உடனே முத்துக்கு யோசனை வருது. என்னது, இருபத்தி ஏழு லட்சம் ரூபாயை தூக்கிட்டு ஓடுனது இந்த ஜீவா மேடமா? விடக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு ஜீவா மேடம் வீட்டுக்கு போய் கேட்குறாரு. ஏய், நீ தானே எங்கள் அண்ணன் மனோஜை லவ் பண்ணி ஏமாத்திட்டு அவன்கிட்ட இருந்து இருபத்தி ஏழு லட்சம் ரூபாயை எடுத்துட்டு ஓடுனது அப்படின்னு கேட்கும் பொழுது ஜீவா சொல்கிறாங்க, முத்து அதெல்லாம் உண்மைதான், நான் உங்கள் அண்ணனை காதலிச்சேன், ரெண்டு பேரும் ஒன்றா தான் ரொம்ப நாள் வாழ்ந்தோம், அது எல்லாம் வெளி உலகத்துக்கு தெரியாது. அப்படி இருந்தும் இருபத்தி ஏழு லட்சம் ரூபாயை நான் அவன்கிட்ட ஏமாத்திட்டு ஓடுனதும் உண்மைதான். ஆனால் அவனையே முழுங்குற விதமாக அவனோட பொண்டாட்டி பார்லரம்மா இருக்கால, அவ திருப்பி அந்த பணத்தை வாங்கிட்டாங்க ரெண்டு பேரும். அதுவும் சும்மா இல்லை, வட்டியோட சேர்த்தி முப்பது லட்சம் ரூபாய் வாங்கிட்டாங்க. அதனால தான் போன டைம் என்னால் லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியலைன்னு ஜீவா சொல்கிறாங்க.
அங்க
ஜீவா வீட்டில் முத்து இருக்கிறது தெரியாத அந்த கதிர் அண்ட் அவங்க ஒய்ஃபும் உள்ளே வர்றாங்க ஜீவா கிட்ட அந்த கூலி பணத்தை வாங்குறதுக்காக, நடிச்சதுக்கான கூலி பணத்தை.
உடனே முத்துவை கண்ட உடனே திரும்பி ஓட பார்க்குறாங்க. உடனே முத்துவும் அவங்கள ஓடி பிடிச்சு உண்மையை விசாரிக்கிறாரு. உடனே அவங்க உண்மையை ஒத்துக்கிறாங்க. அந்த முப்பது லட்சம் ரூபாயை ஜீவா மேடமுக்கு தான் கொடுத்ததாகவும் அந்த பணத்தை வச்சு தான் இப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் ஜீவா மேடம் நேற்று முடிச்சதாகவும் அவங்க உண்மையை போட்டு உடச்சிடுறாங்க. உடனே ஜீவா தான் அந்த பணத்தை இப்போ வச்சிருக்காங்கங்கிற உண்மையை தெரிஞ்ச உடனே முத்து வீட்டுக்கு கூட்டிட்டு போய் மனோஜோட சுயரூபத்தை வெளியில காமிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இப்ப நேத்தைக்கு ஜீவா பேர்ல ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண அந்த லேண்டை அண்ணாமலை பேருக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி தர சொல்லி மிரட்டி வாங்கிடுறாரு முத்து கெட்.